கோவையின் பிரபல கோக்லாம் விற்பனை கண்காட்சி அவிநாசி சாலை நவ இந்தியா பகுதியில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் தனது கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியை துவங்கியது. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த 10 ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. இந்நிலையில் கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. மார்ச் 14, 15, 16ஆம் தேதி என 3 நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக கோடைக்காலம் துவங்கியதை அடுத்து பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோக்லாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் ஹரிப்ரியா குப்புசாமி, விஜய் எலான்சா இயக்குனர் ஸ்வாதி அண்ட் செல்ஃப்ளோ விஜி கணேஷ், ஃப்ளோ ரத்னா குழுமம் சரண்யா, அக்ருதி கௌசல்யா, விஜிஎம் மருத்துவமனை இயக்குனர் டாக்டர் மதுரா, ராமகிருஷ்ண அறக்கட்டளை பிரியங்கா சுந்தர், திருப்பூர் சன்னி டைமண்ட்ஸ் கலா ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், இந்த ஆண்டு கோடைக்கால சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், டெல்லி, ஜெய்ப்பூர், பூனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்காக ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. மேலும் கோடை காலத்திற்கு ஏற்ற வகையில் பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகுக்கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். மார்ச் 16ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good morning to everyone. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல சுகுணா கல்யாண மண்டபத்துல கோ கிளாம் அப்படிங்கிற ஷாப்பிங் எக்ஸிபிஷன் ஓப்பனிங்காக வந்திருக்கிறோம். இங்க வந்து பார்த்தா ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பு, அருமையான ஒரு வரவேற்பு. ஓப்பனிங் it self ரொம்ப அருமையா இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு ஹீனா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் ராகுல் ரெண்டு பேர் சேர்ந்து இது வந்து 10th year இந்த எடிஷன்ஸ் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அருமையா இருக்குது. ரொம்ப ஒரு சொல்லவே முடியல. ஜஸ்ட் நான் ஒரு கிளான்ஸ் உள்ள போயிட்டு வந்தேன். இன்னும் ரொம்ப நல்லா எதுவுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணல. போன அளவுக்கு பாக்குறப்ப வந்து ஒரு 3 இயர்ஸ் பேபிஸ்ல இருந்து 8 இயர்ஸ் வரைக்கும், 80 இயர்ஸ் வரைக்கும் யாரெல்லாம் இருக்காங்களோ, எல்லா ஏஜ் குரூப்பான சாரீஸ், சல்வார்ஸ், குழந்தைகளுக்கு வேண்டிய ஒரு மெட்டீரியல்ஸ் எல்லாமே. இந்த சம்மர் வரப்போகுது, சம்மருக்குள்ள காட்டன் மெட்டீரியல்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்குது. ஸோ நீங்க எல்லாருமே வாய்ப்பு இருக்கிறவங்க இதை மிஸ் பண்ணாதீங்க. Because இன்னைக்கெல்லாம் நீங்க ஒரு மாலுக்கு போனீங்கன்னா நடந்து நடந்தே கால் வலி வந்துரும். ஒவ்வொரு ஒவ்வொரு கடையா போய் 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 பாக்குறப்ப ரேட் எக்ஸ்பென்சிவா இருக்கும், நம்மளுடைய இதுக்கு மேட்ச் ஆகாம இருக்கு. இங்க நீங்க உள்ள வந்துட்டீங்கன்னா, ஒரே ரவுண்ட் சுத்திட்டீங்கன்னா போதும், பிரைசிங்ல இருந்து குவாலிட்டியில இருந்து ஒரு ஜுவல்லரி கடையெல்லாம் அவ்வளவு அருமையா இருக்குது. ரொம்ப ஒரு இது ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. சின்ன பிள்ளைங்க எல்லாம் வந்து அவங்களுக்கு எல்லாம் வந்து அந்த ஜிமுக்கா போடுறவங்களுக்கு எல்லாம் அவ்வளவு அழகழகான கடைஸ் எல்லாம் இருக்கு. I just saw one clients. நான் இன்னும் எதுவும் வாங்கல, இனிமே தான் வாங்க போறேன். ஸோ டைம் இருக்கிறவங்க கட்டாயம் வந்து இதுல கலந்துகிட்டு நீங்க வந்து இந்த 2 நாளை யூட்டிலைஸ் பண்ணுங்க. Don't waste it. Don't go here and there to buy something. Please try to come this exhibition and explore it. Thank you so much.
Thank you.